என்ன நாத்தனாரே, 2-3 நாளா மூஞ்சில நல்ல பிரகாச லைட் எரியுது.
சந்தோஷம் தான். உங்க தம்பி என்கிட்ட ரொம்ப பாசமா இருக்காரு தெரியுமா?
அப்படியா? பாசமாவா இருக்கான்? மூஞ்சி ஒரு மாதிரி வரப்ப வைக்கலையா?
இல்ல மைனியோ, மண்டையில தான் அடிபட்டிருக்குன்னு நினைக்கேன். எத்தனை நாளைக்குன்னு தெரியல. சரி, பாசமா இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நானும் விட்டுட்டேன். நாளைக்கு தானே சொத்தை மாத்தி தரேன்னு சொன்னாரு. இந்த குடிமிக்காரிட்ட சொல்லிடக்கூடாது, நம்ம நைஸா போய் மாத்திரணும். அது வரைக்கும் மெண்டல் மெண்டலாவே இருந்தா நமக்கு நல்லது.
சரி, போய் சோறாக்கு, ஏதாட்டும் நல்ல குழம்பா வை. ஃப்ரிட்ஜில் மீன் இருக்கு, மீன் குழம்பு வச்சிரு. அதுக்கப்புறமா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் பத்துக்க, கேசரி கிண்டிரு. அப்புறம் வேற என்ன இருக்கு? துணியெல்லாம் துவைச்சு போட்டுருமா.
உங்க தம்பி விடுவாரோ, ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்காரு. நான் செய்ய மாட்டேமா?
என்ன நாத்தனாரே, பேச்சல ஒரு மாதிரி இருக்கு.
இங்க இருங்க மைனியோ, என் பெருசன் பேச்சதான் நான் கேட்பேன், சரிங்களா? நீங்க என்ன சொல்லக்கூடாது. வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கும்போது அந்த ஆளை நிறுத்திட்டு நீங்க என்ன வச்சது தப்பு. என் பெருசன் பேச்ச மீறி நான் நடக்க மாட்டேன்.
என்ன வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் புருஷன் கிடக்க, என்னைய மீறி அவன் எப்படி வந்துட்டான்?
ராசாத்தி, தூங்க போவோமா?
இவன் ஒருத்தன் ஒண்ணு அன்பு அள்ளி கொட்டுவான், இல்லைன்னா நெருப்பு அள்ளி கொட்டுவான். ராசைய தூங்குறதுக்கு இன்னும் நேரம் கிடக்கு, மணி 9 தான் ஆகுது.
9 மணிக்கு தூங்கி 5 மணிக்கு எந்திரிக்கணும், அதான் நல்லது.
ஒரு நிமிஷம் இருங்க ராசையா, உங்க அக்கா என்னைய வேலை செய்ய சொல்லுதாவோ. சாப்பாடு செய்யணுமா, வீடெல்லாம் துடைக்கணுமா, அதுக்கப்புறமா துணியெல்லாம் துவைக்கணுமா, என்ன செய்ய?
எக்கா, அதெல்லாம் நீ செஞ்சிரு சரியா? ராசாத்தியை தொந்தரவு பண்ணதாவ பாவம்.
தம்பி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. உன் போக்கு எனக்கு பிடிக்கல தெரியுமா? நல்ல கருங்கல்லாம் கொண்டு வந்து இவன் பின்மண்டையில ஒரு அடி பழையபடி நல்லா முறைச்சிக்கிட்டு நிற்பான். சரிம்மா, உன் பொண்டாட்டி எந்த வேலையும் செய்ய வேண்டாம்.
சரி மைனியோ, அப்படின்னா உறங்கிறதுக்கு போட்டா?
ஆ, போயிட்டு வா.
யாத்தடி கிட்டல வந்து நிக்காரு. ராசையா, நான் உறங்க போறேன்.
நம்மன்னு சொல்லணும், நான் பிரிச்சு பேசக்கூடாது. நான் என்று சொன்னால் உதடு ஒட்டாது, நாம் என்று சொல்லிப்பார் உதடுகள் ஒட்டுகிறது.
சரி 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 சரி. நான் என்று சொன்னாலே நான் அல்ல நீதான், நீ இன்றி வாழ்வோளே பொய் கூட தீதான். அதுக்கு மேல பாட்டு தெரியாது.
இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு கருங்கல்ல ரெடி பண்ணிடுறேன்.
ராசாத்தி, என்ன இது கீழே கீழே போய் படுத்து கிடக்க?
அது ஒண்ணுமில்ல ராசையா, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா மேல கட்டில படுக்க இடம் கொடுக்கீங்க. மெண்டல் திடீர்னு தெளிஞ்சிட்டுனா என்னைய கீழே தான் போக சொல்லுவீங்க. நான் கீழே இருக்கேன், எனக்கு இங்கதான் நல்ல வசதியா சௌரியமா இருக்கு.
கோடீஸ்வரன் சரவணன் பொண்டுட்டு இப்படி தரையில படுக்கலாமா? மேல வா.
அதை எடுப்போம், ஒரு ஏடியா அன்பு அன்பு காட்டுதான், இல்லைன்னா ஒரு ஏடியா நம்மளை போட்டு பாடா படுத்துவான். எரிச்சலா இருக்கு. சை, என்ன இது, ரெண்டு வேஷம் போட்டுக்கிட்டு அலையுதாரு. நமக்கு ஒட்டியும் தொலைய மாட்டுக்கு. அன்பா இருக்கும்போது திடீர்னு ஒட்ட மாட்டுக்கு, வம்பா இருக்கும்போது ஒரு மாதிரி பயமா இருக்கு.
கண்ணே என் கண்மணியே, ஓ மூஞ்சில என்ன வெக்கம் இருக்கு?
வெக்கம் இல்ல ராசா, மூஞ்சி பூரா தூக்கம், தூக்கம் தாங்க முடியல. கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் போய் உறங்கிருவேன்.
ஆ, போய் தூங்கு.
பரவாயில்ல, நம்ம சைஸுக்கு மெத்த கிடக்கு. எப்பா இப்பதான் நல்லா இருக்கு, நல்ல உறக்கம் வரும்.
எனக்கு இடம் இல்லையா?
ராசா, நீங்க அங்க கொஞ்சம் குத்த வச்சு தூங்கிருங்களேன்.
ராசாத்தி கூட தான் தூங்குவேன். டிங் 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 டிங்.
இது விடாது போல தெரியுதே. எம்மன் நெருக்கிட்டுலாம் கிடக்காரு, இருங்க நான் நவுண்டு போறேன்.
ராசாத்தி அழகு ராசாத்தி.
முளைச்சிருந்தா பாட்டு ஏதாவது படிச்சுக்கிட்டு பேச்சு கொடுத்துட்டே இருப்பான், உறங்குற மாதிரி நடிச்சிருவோம்.
என்னது ராசாத்தி வாயிலிருந்து கரடி சத்தம்? ராசாத்தி பாவம் தூங்கட்டும்.
ஏட்டி காமாட்சி, உன் தம்பி நிச்சயதார்த்தத்தையே நல்ல போடு போடுன்னு போட்டானே என்ன? மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை பத்தியா? மாப்பிள்ளைக்கு அம்மா சூப்பர் டைப்புட்டி, உன்ன மாதிரி குணசீலி கிடையாது.
என்னைய பத்தி பேசாம இருக்க முடியாத.
மாப்பிள்ளை நல்ல கைட்டன் வெயிட் போலீஸு, அவ குட்டச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை தான்.
என் மாவனை விட அவன் எண்ணத்துல உயர்ந்துட்டான். போலீஸ் அம்பிட்டு தான்.
மதர் மம்மி லூஸ் மாதிரி பேசாத, அவருக்கு என்ன குறை?
என் மாமனுக்கு என்ன குறை? என் மாமன் சரியான வேலை விட்டு இல்லாம இருக்கான். இப்ப பாருங்க, என் மாமன் நிச்சயதார்த்தத்தை போடு போடுன்னு போடுவேன்.
நீ உன் மவ நிச்சயத்துல போடு போடுன்னு சண்டை தான் போடுவப்பா.
இந்த ஆள் என்ன எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காரு பசை.
காமாட்சி, பேசாட்டிக்கு அந்த பிள்ளையே முடிச்சிடலாம்லாட்டி. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கு, நல்ல பிள்ளை. இப்போ பாரு, அவங்க அப்பா அந்த மேனேஜர் நகையெல்லாம் எடுத்து வச்சு நல்லா பார்த்துக்கிட்டுதாரு. வரதட்சணைன்னு கேட்டாலும் கொடுத்துருவாரு. ஆனால் அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, தப்பு. ஏதோ அவங்களால முடிஞ்சதை போடட்டும்னு நம்ம விடுறதான் நியாயம். நீ என்ன சொல்லுத?
தெரியுமே, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் அதுல தான் நீங்க வந்து நிப்பீர்னு எனக்கு தெரியுமே. இங்க பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னதான், என்னால கோலம் கோத்திரம் சாதி சனத்தெல்லாம் விட்டுட்டு வேற இதெல்லாம் முடிக்க முடியாது. என் மாவன் என் பேச்சை கேட்டு நடப்பான், இல்லைன்னா நான் உசுரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டேன்.
ஏன் மதர் மம்மி இப்படி அடம் பிடிக்க?
ஏல, இது வரைக்கும் நான் உன்ட்ட ஏதாவது கேட்டிருக்கேனா? நீ இந்த ஸ்கூல்ல தான் படிப்பேன்னு சொன்ன, சரின்னு உங்க அப்பா கூட வேண்டாம் வேண்டாம்னாரு. ஆனா நான் அந்த பள்ளிக்கூடத்துல உன்னை படிக்க வச்சேன். அப்புறம் உங்க அப்பா என்ன சொன்னாரு? டாக்டருக்கு படிக்க வைக்கிறோம்னாரு. நீ இல்லை நான் இன்ஜினியரிங் போறேன்னு. சரி, அதையும் உனக்காண்டி சப்போர்ட்டுக்கு நின்று நான் படிக்க வச்சேன். எல்லாமே நான் உனக்காக செஞ்சோம்னால அவருக்கு தெரியாம எம்பிட்டு துட்டு எடுத்து கொடுத்துருக்கேன். உனக்கு நான் அதனால முதல் முதல்ல லேப்டாப்பு வாங்கி கொடுத்த துட்டு சேர்த்து சீட்டு போட்டு, இந்த தாய்க்காக நீ இந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டியா?
இதுக்கு பேர் என்ன தெரியுமா இங்கிலீஷில்? Emotional blackmail.
Black Milo சிவப்பு குயிலோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன் மாமன் என் பேச்சை கேட்டு நடப்பான்.
எல்லாம் உன் தலையெழுத்து போ.
ஐயோ கடவுளே, நான் எப்படி எங்க மதர் மம்மியை சம்மதிக்க வைக்க போறேன்? மதர் மம்மியும் வேணும், மோனிஸும் வேணும். என்ன பண்ணனே தெரில.